அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 11.1.2025 மார்கழி மாதத்தின் 27ஆம் நாள் சனிக்கிழமை, கூடாரவள்ளி நோன்பு, சனி மகா பிரதோஷம். இந்த நாளில் வாராயுதை வழிபாடு செய்பவர்கள் இந்த நாளுக்கேற்ற நட்சத்திரத்திற்கேற்ற திதிக்கேற்ற எந்த மந்திரத்தை சொன்னால் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த நாளில் சிவபெருமானுக்குரிய சனி மகா பிரதோஷம், கூடாரவல்லி பெருமாளுக்குரிய கூடாரவல்லி, சனிக்கிழமை சனி பகவானுக்குரியது. மார்கழி மாதம் 30 முக்கோடி தேவர்களின் அருளையும் ஆற்றலையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் சிவபெருமானை நினைத்து சிவ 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 எனும் நாமத்தை 48 முறையும், ராம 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 எனும் நாமத்தை 48 முறையும், ஓம் ஆக்ஞா சக்கரேஸ்வரியை நமக எனும் மந்திரத்தை 48 முறையும், மூன்றுமே ரொம்ப ரொம்ப எளிமையானது தான். நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து இந்த மூன்று மந்திரங்களை நீங்கள் மனதார தெய்வத்தை நினச்சி சொன்னீங்க அப்படின்னா காரிய தடைகள் நீங்கும், நினைத்தது நீங்கள் நினைத்தது போல் நடக்கும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். நான் போடக்கூடிய அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 11.1.2025 மார்கழி மாதத்தின் 27.